ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். Welcome to Iniya's diary. இப்போது ரெண்டு விதமாக அனலைஸ் பண்ணப்படுது ஸ்ட்ரே டாக் விஷயம். எப்படின்னா, ஒரு பக்கம் மனிதர்கள் முக்கியமாக, இன்னொரு பக்கம் நாய்கள் முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நாய்களை ஷெல்டரில் தான் அடைக்கணும், சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் பிரகாரம் ஷெல்டரில் தான் அடைக்கணும், மனிதர்கள் தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு உண்டான பதில் தான் இது. அதாவது ஷெல்டரில் அடைச்சிடலாம், அந்த நாய்களுக்கு ஐந்தறிவு தான், அது எல்லாருக்குமே தெரியும். அந்த ஐந்தறிவு உள்ள ஜீவன் நம்ம கூட வாழ்ந்துட்டுருக்கும் போதே நம்ம அதாவது டாக் லவ்வர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து தடவி கொடுப்பாங்க. எப்போனா ஒரு டைமு அதை பார்த்தா உணவு கொடுப்பாங்க, பிஸ்கட் கொடுக்குறாங்க, ப்ரெட்டு பால் கொடுக்குறாங்க, ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்காங்க. அந்த stray dogs வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஆறுதல் அடையுது. வண்டியில் போயிட்டுருக்கும் போதும் அதை வந்து அழைச்சி அது கூட பேசிட்டு போகிறவங்களும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பரிவு காட்டுற இந்த மனித இனமே இல்லாத ஒரு இடத்துல, அதாவது ஷெல்டரில் தங்கள் இனத்தோட அது எப்படி வாழும்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒரு நாய் கடிக்குது தான், இல்லைன்னு சொல்ல வரல. அதை வந்து எப்படி சொல்யூஷன் கொண்டு வரணும்னா, அந்த லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன், அந்த அரசு அமைப்பு இருக்குது இல்லைங்களா, அவங்க தான் பண்ண வேண்டிய சூழ்நிலை இப்போதைக்கு இருக்குது. ஏன்னா கருத்தடை எதுவுமே, ஸ்டெர்லைசேஷன் எதுவுமே பண்ணாமல் இத்தனை நாய்கள் வந்து பெருகி இருக்கிறதுக்கு காரணமே ஒரு 20 வருட காலமாக இந்த முயற்சி நடவடிக்கை எடுக்கப்படலைங்கிறது தான். இதை பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு 10 வருஷம் ஆகும்னு எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. அது வரைக்கும் இந்த நாய்களை ஒரு 10 வருடமோ 20 வருடமோ அந்த இனத்தோடவே சேர்த்து ஒரு கூண்டில் போட்டு அடைக்கிறதுங்கிறது அதற்குண்டான உரிமை கிடையாது. ஏன்னா அதுக்கு சுதந்திரம் இருக்காது. அந்த ஷெல்டர்லேயே இருக்கிறதுனால நாயோட குணத்தையும் சொல்கிறாங்க. அதாவது மனிதர்கள் தான் முக்கியம், அது ரொம்ப அக்ரஸிவாக இருக்குது, விலங்கு தான் அது அப்படின்னு சொல்லிட்டு. விலங்கு தான், விலங்குன்றதுனால தான் இவ்வளோ தூரம் வந்து இந்த ஷெல்டரில் அடைக்கிறத வந்து எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ரேபிஸ் தொற்றுனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு வருத்தப்படுறதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த இனமே அழிஞ்சு போயிடுமோங்கிற பயம் இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. அந்த நன்றியுள்ள ஜீவன்களும் நம்ம கூட வாழ்ந்துட்டுருக்காங்க. ஒரு உயிர் வந்து நம்மளால் பறிக்கப்படக்கூடாது, ஆண்டவனாக கொடுத்த உயிர் அது நம்மளால் பறிக்கப்படக்கூடாதுங்கிறது தான் இந்த வாதம்.
அதுக்கு உண்டான முக்கிய காரணங்கள் வந்து இதுதான். அந்த ஷெல்டரில் அடைச்சி வைக்கிறதுனால அவங்களுக்கு இன்னமும் அக்ரஸ் தான் ஏற்படும். ஒன்றுத்துக்கு ஒன்று கடிச்சுக்கும். அந்த கடிக்கிற நாய்க்குட்டிகளை கரெக்டாக பார்த்துக்கிற மனிதர்கள் இருக்காங்களா? இல்லை. ஃபஸ்ட்டு. ஓகே. அடுத்தது அதற்கு உணவை வந்து கரெக்டாக தருவாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. மனிதர்கள் கொடுக்குற கோரிக்கைகளையே ஊழல் சார்ந்து நடைபெறதுனால நிறைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமலேயே போயிடுறது. அதில் நிறைய போராட்டங்களையும் நிறைய மனுக்கள் கொடுத்தவங்க செய்கிறாங்க. இதை வந்து ஒரு அரசாங்க அமைப்பில் இந்த உணவுகளையும் ஒழுங்காக கொடுப்பாங்களாங்கிறது கண்காணிக்கணும். ஓகே, அது கண்காணிக்கணும். இத்தனை நாய்களுக்கு தெருவில் உள்ள இந்த ரிப்போர்ட்டில் வர்ற நாய்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது இல்லைங்களா, அந்த நாய்களுக்கு உணவுகளை ஒழுங்காக கொடுப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு தீர்வு வந்து எட்டப்படாமலே இருக்குது. அதை வந்து கரெக்டான ஒரு டேட்டா கொடுக்க முடியாது அரசாங்கத்தினால இப்போதைக்கு. இது செகண்ட் பாயிண்ட்டு. ஃபஸ்ட் பாயிண்ட்டு, அந்த நாய்களுக்குள்ளேயே அக்ரஸிவ் ஆகி அவங்க எதனா அவங்களுக்குள்ளேயே கடிச்சிக்கிட்டு எதனா ஒன்று பண்ணிட்டு இப்போது மனிதர்களை கடிக்கிற மாதிரி அவங்களுக்குள்ளேயே எதனா கடிச்சுப்பாங்க. மனிதர்கள் கடிக்கிறத கூட சிலது தடுக்கப்படுது. ஆனால் அந்த நாய்களையே கடிச்சிட்டு அந்த ஷெல்டரில் அவ்வளோ கோரமாக ஒரு நிகழ்வு நடைபெறுறது வந்து ஏற்றுக்க முடியாதது. ஓகேவா? அதுவும் ஒரு உயிரினம் தான், அதுக்கு வாய் பேச முடியாது. ரெண்டாவது, ஒரு அதனுடைய வலிகளை, வேதனைகளை, இல்லை அதனுடைய இயலாமையை, அதற்கு தேவையானதை அதனால் சொல்ல முடியாது. அந்த நாய்கள் மனதில் நினைக்கிறத உள்வாங்கிக்கிட்டு ஒரு தூய்மையான மனப்பான்மையோட வேலை செய்கிறவங்க இருக்க முடியாது. டாக் லவர்ஸ் என்னைக்காவது வீக்கெண்ட்ஸில் போய் பார்க்கலாம் அந்த ஷெல்டரில். டெய்லி பண்ணணுன்னா சிலர் தான் முன் வருவாங்க, சிலர் வேறு வேலையாக கூட இருக்கலாம். அதுவும் முடியாத காரியம். ஓகேங்களா? செகண்ட் பாயிண்ட்டு, அவங்க அதாவது அந்த தெருநாய்களோட தேவைகளை வந்து அறிஞ்சிக்கிட்டு நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. இன்னொன்று, ஷெல்டர் ப்ராப்ளமும் சொல்கிறாங்க. தேர்ட் ப்ராப்ளம் ஷெல்டர் ப்ராப்ளமும் சொல்கிறாங்க. அதுக்கு உண்டான நிதிகள் நம்மக்கிட்ட இல்லை. இத்தனை நாய்கள் இருக்குது. அதாவது ஒரு 10-20 வருட காலமாக அந்த ஸ்டெர்லைசேஷனே பண்ணாமல் நாய் இனங்கள் பெருகிவிட்டது. இந்த பிரச்சனை இருக்கும்போது அந்த ஷெல்டர்ஸ் வந்து போடுறதுக்கு நிறைய நிதிகள் தேவைப்படுது. அந்த நிதியை கண்டிப்பாக கவர்மெண்ட்டுனால கொடுக்க முடியாது அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வருது. அதனால் இதுவும் மைனஸ் பாயிண்ட்டு தான். ஓகேங்களா? அடுத்தது உணர்வுபூர்வமாக சொல்லணுன்னா ஒரு சுயநலமான முடிவு வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடாது. மனிதர்கள் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்போது நம்ம வந்து வனத்தில் இருக்கிற இடங்களெல்லாம் ஆக்கிரமிச்சிட்டோம், அந்த நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சிட்டோம். ஓகேவா? அந்த நீர்நிலைகளில் வாழ்கிற அந்த தண்ணீரை குடிக்கிற பாம்புகள், முதலைகள், அது சென்னை ஃப்ளட்டில் வந்தது இல்லைங்களா ஒரு முதலை, அப்போல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல. அந்த முதலை வந்து யாருன்னா கடிச்சிருந்ததுன்னா முதலை இனத்தையே அழிச்சிட முடியுமா? அது வந்து தப்பு. முதலை இனத்தினால எந்த நோயும் ஏற்படாது, ரேபிஸ் போன்ற நோய் ஏற்படாது. ஆனால் வேறு வகையில் அதனால நமக்கு துன்பங்கள் ஏற்படுது அப்படின்னும் போது நம்ம தான் நம்மளை கண்ட்ரோல் பண்ணணும். நீர்நிலைகளை ஏன் ஆக்கிரமிக்கணும்? அரசாங்கத்தின் மூலயமா ஒரு அனுமதி பெற்று ஒரு சமூக பொறுப்புணர்வே இல்லாத அதிகாரிகளும் பொதுமக்களும் இந்த மாதிரி பண்ணுறதுனால தான், அதாவது வனத்துறை சம்மந்தப்பட்ட அந்த இடங்கள்ல ஆக்கிரமிப்பு, யானைகள் வருது. யானைகள் வந்து சில பேரை மிதிச்சிருது, அவங்களால எந்த நோய் தொற்றும் ஏற்படுறதில்ல யானைகள்னால. இருந்தாலுமே மிதிச்சிட்டு நிறைய பேரை கொல்லுது, பயமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம எவ்வளோ தடுக்கிறோம். யானைகளை கொல்றாங்க, சுட்டு கொன்று இருக்காங்க. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு நியூஸில் பார்த்துருப்பீங்க, சுட்டு கொன்று இருக்காங்க. இன்னொன்று செல்ஃபி எடுத்து அது அந்த வனப்பகுதிக்குள்ளே காரும் லாரியும் பஸ்ஸுகளும் டூ வீலர்களும் போயிட்டுருக்கும் போது அதுக்கு ஒரு வெறுப்பு தோன்றி அந்த செல்ஃபி எடுத்தவரை கொல்ல கூட கொல்லலை, அது பாட்டுக்கு நீங்கள் இது மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ரோஷத்தை காட்டுது. ஓகே, சிறுத்தை 8 வயது குழந்தைய கொன்று இருக்கு. அதே வனத்துறை பகுதியில் ஒரு வடநாட்டு ஃபேமிலி இருந்திருக்கு. அவங்களுக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை. அந்த இடத்துல சிறுத்தை வந்து ஒரு 8 வயது குழந்தைய கொடூரமாக கொன்று இருக்கு. ஓகே, அடுத்தது கரடிகள். கரடியும் இதே மாதிரி தான் பண்ணியிருக்கு. காட்டில் இருக்கிற விலங்குகள்லாம் நாட்டை நோக்கி படையெடுத்து வர்ற இந்த ஒரு கலாமிட்டியும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த ஒரு விஷயங்கள் என்னென்னா சமூக பொறுப்பின்மை தான் நான் சொல்ல வர்றது. ஒரு நாயினத்தை ஸ்டெர்லைசேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு எத்தனை பேர் கடிதம் எழுதி இந்த தெருவில் இத்தனை நாய்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். எல்லாருமே என்ன தெரியுமா சொல்லிகிட்டு இருந்தோம், நாய்கள் வந்து பார்க்கில் நிறைய இருக்குது, காலேஜஸில், முக்கியமாக காலேஜஸ் கூட விட்டுருங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கோரிக்கை வைத்திருக்கோமோ ஒழிய அதுக்கு ஸ்டெர்லைசேஷன் பண்ணுங்க, இது நாய் இனம் வந்து அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சொல்லலை. ஒரு சிலர் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதை வந்து அரசாங்கம் முன்னெடுத்து செய்யலை. இதுக்கு மேலேயாவது அரசாங்கத்திடம் முறையிடுவோம். அதாவது ஸ்டெர்லைசேஷன் பண்ணால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நாயினத்தோட எண்ணிக்கை அதிகரிக்கிறத குறைக்கலாம். அதே சமயத்தில் ஷெல்டர்ஸும் அதுக்கு உண்டான ஏற்பாடுகளும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் ஷெல்டர்ஸை வந்து நிறைய பேர் ஆமோதிக்கலை, அனுமதிக்கலை. ஏன்னா ஷெல்டர்ஸில் போடுறது ஒரு உயிரினத்தோட உரிமையை பறிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மெடிக்கல் லெவலில் பார்த்தோம்னா இந்த ரேபிஸு எப்படி வருது, எதனால் அந்த நாய்க்கு தொற்று ஏற்பட்டது அப்படிங்கிறத ஆராய்ஞ்சி டாக்டர்ஸ் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லிட்டேன். நான் டாக்டர் கிடையாது, நான் சொல்கிறது அவ்வளோவா சரியாக இருக்காது, அது ஏற்றுக்கொள்ள கூடிய கருத்தாகவும் இருக்காது. டாக்டர்ஸ் வந்து கொஞ்சம் இதை அனலைஸ் பண்ணி, முக்கியமாக பிவிஎஸ்சி டாக்டர்ஸு இதில் ஒரு முன் முயற்சி எடுத்து ரேபிஸ் தொற்று ஏன் ஏற்படுது, இந்த நாய்கள் வந்து ஏன் ஆக்ரோஷமாக ஆகுது, எங்களுக்கு தெரிஞ்சது சூழ்நிலை காரணங்கள் தான். எந்த மனிதர்களும் அதுக்கிட்ட பரிவு காட்டாமல் இந்த கிராம சைடெல்லாம் பார்த்திங்கன்னா சிட்டி சைடு சாப்பாடு வைக்கிறாங்க, தண்ணி கொடுக்குறாங்க, அதுக்கிட்ட பரிவு காட்டுறாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. ஆனால் கிராமத்து சைடில் இருக்கிற நாய்க்குட்டிங்களெல்லாம் பாருங்கள், ரொம்ப பரிதாபகரமாக இருக்கும். கிராமத்து ஜனங்கள்லாம் ரொம்ப அன்பானவங்கள் அப்படின்னா கூட நாயை சரியாக கவனிச்சுக்கிறது இல்லையோ அப்படின்னு கூட தோணும் சில சமயத்தில் பார்க்கும்போது. அதற்கு பக்கத்துலேயே இருக்கும், வாலாட்டிகிட்டு இருக்கும். அவங்களுக்கே உணவு இல்லாததுனாலேயே என்னவோ தெரியல, உணவு வைக்க மாட்டாங்க. தண்ணி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூட பார்க்கறதில்ல. இதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மலைப்பாங்கான பகுதிகளில் சங்கிலி போட்டு கட்டி வைக்கிறாங்க. அதுக்கு உணவு தண்ணீர் சரியாக வைக்கிறதில்ல. அந்த காட்டு விலங்குகள் வந்து அது டெய்லி எதனா பயமுறுத்திட்டு கூட போயிருக்கலாம். அந்த பயத்திலேயே அடுத்த நாளும் வருமா, இப்போ வருமோ அப்போ வருமோ, எந்த நேரத்தில் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த நினைவுலேயே இருக்கிற அந்த வாயில்லா ஜீவன் ஆக்ரோஷமாகி அது வந்து ஒரு லெவலுக்கு மேலே ஒரு மாதிரி ஆயிடுது. நான் ஒரு இடத்துல கேட்டேன், ஏன் இந்த டாக் இங்கே கட்டி வச்சுருந்தீங்க, ஃபஸ்ட்டு ஏன் இந்த டாகை இங்கே கட்டி வச்சுருக்கீங்கன்னு கேட்டுட்டு ஒரு வாரம் கழித்து போய் கேட்குறேன். அதுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, அதனால் எங்கேயோ போய் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக சொல்கிறாங்க. அந்த பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிற அந்த நாய்க்குட்டி எங்கே போயிட்டு எதனா பரிவு காட்ட போகிறாங்களா? அது வந்து கடிக்கும், இல்லை ரேபிஸ் தொற்று ஏற்பட்டுருச்சா, இந்த குரங்குகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது மூலயமா கூட வந்திருக்கலாம். எனக்கு மெடிக்கலாக அது சரியாக தெரியல.
அந்த மாதிரி கூட இருக்கலாம். அந்த மாதிரி சில நாய்கள் அக்கௌண்டபிலிட்டி இல்லாமையே இந்தியன் எக்ஸ்பிரஸில் நல்லா அழகாக போட்டிருந்தாங்க. வீட்டில் வளர்க்குற நாய்கள் தான் இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப கொடுமைக்கு ஆளாகுதுங்கிற உண்மையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அக்கௌண்டபிலிட்டியே இல்லை. எங்கள் வீட்டில் 2 நாய்கள் இருக்குன்னா ஜெஸி குஷி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் இந்த 2 நாய்கள் இருக்குது. இது வந்து வெளியே விட்டோம்னா நாங்கள் தான் விட்டோம் அப்படிங்கிற அந்த நேம் ஐடென்டிஃபிகேஷன் வந்து ஏன் இங்கே இல்லை, அதை ஃபஸ்ட்டு எடுக்கணும். முக்கியமாக கிராமத்தில் தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க. ஒரு பழைய கட்டிலில் கட்டி வச்சுருந்தாங்க ஒரு வயல்வெளியில். அங்கே எத்தனையோ விலங்குகள் வரலாம், அது பெரிய காடு மாதிரி இருக்கும். அங்கே வந்து எத்தனையோ விலங்குகள் வரலாம். அந்த விலங்குகளை தடுக்கிறதுக்காக நாயை அந்த உடஞ்சி போன கட்டிலில் கட்டி வச்சு அங்கேயே தான் சாப்பாடு, தண்ணி எல்லாத்தையும் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கு எந்த சுதந்திரமும் கிடையாது. அது ஆக்ரோஷமாக தான் ஆகும். ஒரு நாள் ஒரு 10 நாயை நான் பார்க்குறேன். அந்த நாய்கள் வளர்க்குறவங்க சில பேர் இல்லை, விவசாய கூலிகள், அவங்க வெளியே போயிட்டாங்க. சில பேர் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட சொன்னேன், அதாவது அது வெயிலில் தான் இருக்குது, வெயில் காலம் அப்போது வெயிலில் தான் இருக்குது, வெயிலில் கட்டி வைக்காதீங்க, கொஞ்சம் நிழல்ல கட்டி வைங்க. பக்கத்துலேயே மரம் இருக்குது, பெரிய வாழை மரம் இருக்குது, புளிய மரம் இருக்குது, தென்னந்தோப்பு இருக்குது, எத்தனையோ மரங்கள் இருக்குது. அங்கே ஒரு அந்த மரங்களுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிருப்பாங்க இல்லையா, அந்த தண்ணி ஈரமாக இருக்குது அந்த இடத்துலலாம். அதை கட்டி வச்சா அழகாக இருக்கும். அது கூட ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தாங்க. அதை என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணேன். அந்த மாதிரி நம்ம கூட வாழ்கிற உயிரினங்கள் நம்ம எங்கெல்லாம் பார்த்தோம்னா ஒரு சமூக விழிப்புணர்வு தான் இது. எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. இப்போ நாய்கள் பற்றி பேசுறதுனால நாய்களை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். அந்த மாதிரி கட்டி வைக்க சொன்னால் வீட்டில் வளர்க்குற நாய்களே இந்த மாதிரி இருக்குது, ஆக்ரோஷமாக ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. அதை வந்து எங்கேயோ விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக சொல்லிடுறாங்க. அவங்க முக்கியமாக எங்கே விடுறாங்கன்னா இந்த இதெல்லாம் மட்டன் சிக்கன்லாம் வெட்டுறாங்க இல்லையா, அங்கே விடுறேன். இல்லை எதுனா ஒரு கோயிலில், நிறைய கோயில் பார்த்துருப்பீங்க, கோயிலில் சும்மாவே விட்டுடுறாங்க. அது குட்டி நாய்கள்லேயே நிறைய நாய்கள் இறந்துருது. அதுலேயே சில நாய்கள் வந்து தப்பிச்சு உயிர் வாழும்போது அதுக்குண்டான எந்த ஒரு பரிவோ உணவோ தண்ணீரோ யாருமே கொடுக்கறதில்ல. இதுதான் உண்மை நிலை. அவங்களுக்கு என்ன தெரியும்? கூட இருக்கிற நாய்களை கடிக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அந்த நாய்களை கடித்து முடித்த பிறகு மெடிக்கலாகவே இந்த மாதிரி தான் நடக்குது. இது கண் கூட பார்த்ததுனால சொல்கிறேன். அடுத்தது எதனா ஒரு தெருவில் தங்களுக்கு தெரியாத முகங்கள் எதனா வந்தால் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்ருக்கு. முக்கியமாக நாய்களுக்கு உண்டான குணம் என்னென்னா, குழந்தைகள், அதாவது சிறு குழந்தைகள் அவங்கள தாக்காது அப்படிங்கிற மாதிரி நினைக்குதுன்றது ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. தாக்க மாட்டாங்க. பெரியவர்கள் வந்து பெரிய உருவம் அவங்கள பார்த்து பயந்துக்குது, சின்ன உருவமாக இருக்கிற குழந்தைகளை கடிக்குதுங்கிற அந்த அக்கௌண்டபிலிட்டியும் எடுத்திருக்காங்க. இதில் வந்து சமூக பொறுப்புணர்வு தான் ரொம்ப முக்கியம். இதை தான் நான் சொல்ல வரேன். இந்தியன் எக்ஸ்பிரஸில் போட்டிருந்தது அக்கௌண்டபிலிட்டி. அது வீட்டில் வளர்த்துட்டு வெளியே விடுறது பழக்கத்தை கண்ட்ரோல் பண்ணணும். ஓகே, ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன்னா, அந்த நாய்கள் ஷெல்டரில் அடைச்சா அதுங்களுக்குள்ளவே எதனா நோய் தொற்றோ இல்லை அதுங்களுக்குள்ள விரோத போக்கு ஆக்ரோஷங்கள் வந்து அதுங்க இறந்து போயிடும். அடுத்தது அதற்கு உண்டான உணவுகளை சரியாக கொடுத்து கவனிப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. ஸ்டெர்லைசேஷன் இங்கே இல்லை. அடுத்தது சமூக பொறுப்புணர்வுடன் எல்லா நாய்களையும் எல்லாருமே இதுக்கு மேலேயாவது விழிப்புணர்வோட பொறுப்புணர்வோட அணுகுங்க. நீங்கள் வளர்க்கலைன்னா கூட பரவாயில்ல, வளர்த்துட்ருக்கவங்க தவறாக வளர்க்குறாங்க அந்த நாயை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வு கொடுங்க. ஒரு இன்ஸ்பெக்ஷன் போகிற அந்த இடத்துல அதான் ஒரு குட்டி சின்னதாக இருக்குது. அதுக்கு வந்து ஒரு பழைய இந்த சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த தட்டை வச்சுருக்காங்க. அதில் தண்ணியே இல்லை. நான் போகும்போது அவ்வளோ வெயில், அந்த தண்ணியை ஊற்றுறதுக்கு கூட அவங்களுக்கு தெரியல. அவங்க வேலை, அவங்களோட கஷ்டம், டெய்லி ரொட்டீன் லைஃபே அவங்களால பார்த்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அந்த நாய் வந்து அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வளர்க்குறாங்க. ஆனால் அதே எப்படி பராமரிக்கிறதுன்னு தெரியல. அந்த மாதிரி நீங்கள் எதனா ஒரு சூழ்நிலையில் எதனா ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா அதை எடுத்து சொல்லுங்கள். ஒரு உயிரினம் நம்ம கூட வாழுது. இந்த மாதிரி நல்லதை நினச்சி நம்ம கூட வாழ்கிற ஒரு உயிரினத்தை நல்லபடியாக கொண்டு போனால் அது எந்த விதத்துலேயும் யாரையும் பாதிக்காது. மனித குலமும் முக்கியம். நம்ம கூட வாழ்கிற உயிரினங்கள் நாய்கள் மட்டும் கிடையாது, யானைகள், சிறுத்தைகள் முக்கியமாக. சிறுத்தை வந்து ஒரு அனிமல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட்டில் படிச்சுட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நிறைய கிலோமீட்டர்ஸு, ஒரு 300 400 கிலோமீட்டர்ஸ், 500 600 கூட சொல்கிறாங்க கிலோமீட்டர்ஸ் வந்து எதனா தனிச்சு வந்துருச்சுன்னா அந்த நீர்நிலைகள் இருக்குது பாருங்கள், அது வழியாக அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருக்குமா ஒரு வேதனையில்.
அந்த வேதனையை ஏன் அந்த சிறுத்தைக்கு வருது அப்படின்னா, அந்த காடுகள்லாம் அழிக்கப்பட்டுருச்சு. அதே சமயத்தில் நீர்நிலைகளை ஒட்டியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அந்த நீர்நிலைகளும் இப்போது இந்த காலத்தில் நீர்நிலைகள் கரெக்டான பாதையில் இல்லை. அந்த நீர்நிலைகள் கட்டாகும் போது தான் ஊருக்குள்ளே வருது அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு ரிப்போர்ட் இருக்குது. இதையும் அதாவது நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பது எதுங்கன்னா பார்த்தீங்கன்னா, நம்ம உலகத்துக்காக நமக்காக எதனா ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு தோன்றதை கண்டிப்பாக இங்கே இருக்கிறவங்களுக்கு சொல்லி அப்போஸ் பண்ணி அதை தடுக்கிறதுக்கு உண்டான வழிகளை தேடணும். இது ஒரு விழிப்புணர்வு. சிறுத்தை. அடுத்து யானைகள் கூட்டமாக இப்போது நிறைய கரும்பெல்லாம் சாப்பிட்றத பார்க்குறோம். அது கரும்பு லாரியிலேருந்து எடுத்து போடுறாங்க. அடுத்தது ஊருக்குள்ளே வந்துடுது. கரும்போட சுவை தெரிஞ்சு ஊருக்குள்ளே வந்துடுது. அதுக்கு உண்டான சொல்யூஷன்ஸ் வந்து கரும்பு தோட்டம் தான் வைக்கணும். அது நம்மளால் முடியுமா? இப்போ ஷெல்டர்ஸ் வைக்கிறது முடியாதுன்னு சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி அதுக்கு கரும்பு சுவை அறிஞ்சிருச்சு. அதே மாதிரி நெற்பயிரோட சுவை அறிஞ்சிருச்சு. அதனால தான் ஊருக்குள்ளெல்லாம் வருது. முக்கியமாக கோயம்புத்தூர், நீலகிரி சைடெல்லாம் காடுகள்லாம் ஆக்கிரமிச்சிட்டாங்க. அந்த ஆக்கிரமிப்பு ஏரியாவில் அந்த உணவை தேடி வர்ற யானைகள் அதிகமாகிடுச்சு. வனப்பகுதி சிறியதாக போய்விட்டது. இந்த விழிப்புணர்வு ஏன் இல்லை? இது அரசாங்க லெவலில் ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி தான் இத்தனை முறைகேடுகளும் நடக்குதுன்னும் போது, அதுக்கு இந்த சமூக பொறுப்புணர்வோட இப்போது நாய்களுக்காக ஒரு உயிரினத்திற்காக இத்தனை போராட்டங்கள் நடத்துகிறோம் இல்லையா? ஏன் இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கறதில்ல? முக்கியமாக வனத்தை அழிக்கக்கூடாது, பாதுகாக்கணும். நீர்நிலைகளை இத்தனை நாள் அழிச்சதெல்லாம் போதும், இதுக்கு மேலேயும் அழிக்கிறதுங்கிறது நல்ல விஷயமா தோணலை. நிறைய யானைகள் வனப்பகுதியை விட்டு சிட்டிக்குள்ளேயே வர ஆரம்பிச்சிருச்சு வெயில் காலங்களில். இந்த வருஷம் வெயில் இல்லாதனால அந்த எண்ணிக்கை குறைஞ்சிருந்தது, நிறைய மழை தூரிச்சு. அடுத்த வருஷம் எல்னினோ, லானினோ இந்த வானிலை மாற்றங்களோட அமைப்பு எப்படி இருக்கும்னே தெரியல. நிறைய வெயில் வந்ததுன்னா யானைகள் மட்டும் இல்லை, காட்டில் இருக்கிற எல்லா விலங்குகளும் நம்ம வாழ்கிற பகுதிக்கு படையெடுத்து வர்றதுக்கான சூழ்நிலைகள் மிக சீக்கிரத்திலேயே வரும் அப்படிங்கிற ரிப்போர்ட்டும் இருக்குது. இதை எல்லாருமே தான் பார்க்கணும். ஒன்லி அரசாங்கங்கள் மட்டுமே பார்த்துட்ருக்க முடியாது. இதை வந்து ஒவ்வொருத்தரும் குரல் கொடுத்தா, இதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தினா கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் இந்த முறைகேடுகள், கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். எல்லாருக்குமே ஒரு பொறுப்புணர்வு வேணும். அதே சமயத்தில் இந்த ரெண்டு கேட்டகரி சொன்னேன் இல்லைங்களா, மனிதர்கள் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நாய்கள் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரியெல்லாம் யாரும் சொல்லலை. மனிதர்கள் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போஸாக பேசுகிறாங்க, எதிர்வினையாக பேசுகிறாங்க. அவங்களுக்கு சொல்லிக்கிறது என்னென்னா, இது வந்து இந்த உலகமே ஒரு ஃபுட்டு செயின் தான், ஒரு உணவு சங்கிலியில் தான் இருக்குது. அதை யாருனாலையும் மாற்ற முடியாது. அந்த இயற்கையான அந்த ஃபுட் செயினை, உணவு சங்கிலியை மாற்றிட்டோம்னா யாருமே வாழ்கிறதுக்கு தகுதியாக இல்லாமல் இந்த பூமி போயிடும். இத்தனையும் சொன்னது வந்து எதுக்குன்னா, இப்போதைக்கு நாய்களை ஷெல்டரில் அடைக்கிறதுன்ற அந்த விஷயங்கள், நான் சொன்ன அந்த நிதிகள், நிதி பற்றாக்குறை, அந்த நாயினங்கள் அதிகமாகிடுச்சு. அது குறைவாக இருந்தாலும் அதை எடுத்து வைக்கிறதுன்றது வந்து இயற்கையான முறையில் அது சரியில்லை. இன்னொன்று, அதற்கு உண்டான ஸ்டெரிலைசேஷன் வந்து கரெக்டாக பண்ண மாட்டாங்க. அடுத்தது சமூக பொறுப்புணர்வோட மனிதர்களே நடந்து கொள்வதில்லை அப்படின்ட்டு சொன்னேன் இல்லைங்களா. இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாய்களை தெருக்களெல்லாம் அடித்து ஒரு உணவில் கலக்கிற கலப்படங்கள்லாம் நடைபெறத அடிக்கடி ஃபுட் இன்ஸ்பெக்டர்ஸு கண்டுபிடிச்சி அவங்கள அந்த ஷாப் ஓனர்ஸை கைது பண்ண சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அது சும்மா சர்வசாதாரணமாக நினச்சிக்காதீங்க. இந்த கொரோனா, பல பெயரிடப்பட்ட வைரஸ்கள் H1N1 அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் நிறைய பறவைகள் மூலயமா பரவுது அப்படின்னு சொன்னால் கூட அது எப்படி பரவுதுன்னு எனக்கு தெரியல. அது அந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட்டு எனக்கு சரியாக தெரியல. இருந்தாலுமே இந்த ஃபுட்டு கலப்படம்ன்றது கண்டிப்பாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நிறைய தெருவில் நாய்கள் வந்து இரவில் அடித்து கொல்லப்பட்டு காலையில் காணாமல் போயிடுது. அதை வந்து இந்த கலப்படத்தில் யூஸ் பண்ணுறாங்கங்கிற ஒரு உண்மையை நம்ம கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதே அந்த ஷெல்டரில் போட்டுட்டா அது வந்து இன்னமும் ரொம்ப ஈஸியாக போகிறதுக்கான, அதாவது இந்த உணவு கலப்படம்ன்றது ரொம்ப ஈஸியாக ஒரே இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான இடமா மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இத்தனை ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை சொன்ன பிறகும் மனிதர்கள் தான் முக்கியம் அப்படின்ற கருத்தை கொஞ்சம் விளக்கிட்டு யோசிச்சு பாருங்கள். ரேபிஸு உங்களை கடிச்சாதான் தெரியும் அப்படின்னு சொல்கிறது எங்களுக்கு தெரியுது. அதற்கு உண்டான சொல்யூஷனை கூடிய விரைவில் எடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்தால் இது சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த உணவு சங்கிலியை, இயற்கையை அழிச்சிட்டா அது வந்து நல்லா இருக்காது.
இறைவன் படைத்த மனிதர்களாகிய நமக்கு எல்லாருக்குமே அன்புன்றது ஒன்று இருக்குது. அதையும் மீறிய சென்சிட்டிவ் இஷ்யூ இது, ஒரு உணர்வுபூர்வமான இஷ்யூ. நம்மளே போகும்போது அது என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுல எவ்வளவு காரணிகள், ஆக்கப்பூர்வமான காரணிகள் இருக்குது. அந்த உயிரினத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொல்றதை வேறு வழியில் தடுத்து நிறுத்துவோம். இந்த ரேபிஸுங்கிற ஒரு கொடிய தொற்றையும் நம்ம டாக்டர்ஸு ஒரு நல்ல முடிவுக்கு கொண்டு வருவாங்கங்கிற நம்பிக்கையோட சுப்ரீம் கோர்ட்டுக்கும் இதை எழுதலான்னு இருக்கேன். இந்த மாதிரி நிறைய பேர் உங்களுக்கு தோன்ற ஐடியாஸை சுப்ரீம் கோர்ட்டுக்கோ இல்லை எதனா ஒரு அமைப்புக்கோ எழுதி உங்களோட விழிப்புணர்வு கருத்துக்களை கொஞ்சம் பதிவு பண்ணுங்கள். நாயினங்கள் நமக்கு எதிரி அல்ல அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இந்த ஃபுட்டு செயின் மாறிடுச்சுன்னா நமக்கு எல்லா விதத்துலேயும் பாதிப்பு ஏற்படும். ஒரு உயிரை கொல்றது நம்ம வேலை கிடையாது. அது மனிதர்களும் சரி, தெரு நாய்களும் சரி, அது தானாக இறந்து போகிறதுங்கிறத விடுத்து நம்மளே கொல்லக்கூடாது அப்படிங்கிறத விஷயத்த ஒரு நல்ல கருத்தை பதிவிட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.